சாப்பிடலாமாம்மா? லஞ்ச் ரெடியா?
Lunch ready. மாலையெல்லாம் கழட்டி விரதமெல்லாம் முடிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ஐயப்பனை வந்து அவர் இருக்க வேண்டிய இடத்துல வச்சாச்சு. இன்னைக்கு சண்டே, நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டும் வந்திருக்காங்க. சித்தப்பா சித்தி எல்லாம் வந்திருக்காங்க. பட் சித்தப்பா வந்து வீடியோவில் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. சித்தியை மட்டும் உட்கார வச்சு நம்ம சாப்பாடு போட போகிறோம். நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்திருக்க கெஸ்ட்டு சித்தப்பா சித்தி எல்லாருக்கும் என்னெல்லாம் ஸ்பெஷல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துருவோமா? எங்கள் வீடியோக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு யாருக்கா இருந்தாலும் வாழை இலையில உப்பு தான் வைக்கணும். Next sweet coconut barfi. இது நான் செய்யல, கடையில் தான் வாங்கணும். வீட்டுக்கு யார் கெஸ்ட் வந்தாலும் ஃபர்ஸ்ட்டு ஸ்வீட் தான் இலையில வைக்கணும். காலையில் இட்லிக்கு மட்டன் குழம்பு பண்ணோங்க. அதில் இருக்க மட்டன் மட்டும் எடுத்து லைட்டாக அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு சுக்கா மாதிரி பண்ணியாச்சு. மட்டன் வாங்கும்போதே கொஞ்சமாக ஈரல் வாங்கிட்டு வந்தோமா, அதனால ஃப்ரை பண்ணி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் தான். என்னடா கொஞ்சமாக வைக்கிறோமே அப்படின்னு பார்க்காதீங்க, ஆளுக்கு ரெண்டு தான். அப்போ தான் எல்லாரும் சாப்பிட முடியும். ஒருத்தவங்களுக்கு வச்சுட்டு ஒருத்தவங்களுக்கு வைக்கலன்னா தப்பாக போயிடும். சுட சுட சோறு. இவ்வளோலாம் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. நான் வீடியோக்காக இவ்வளோலாம் அவங்க இலையில வைக்கிறேன். கண்டிப்பாக இதில் பாதி எடுத்து எங்கள் இலையில தான் வைக்க போகிறாங்க, அப்படிதானே? இதுதான் நம்ம வீட்டோட மெயின் டிஷ், இறால் தொக்கு. நம்ம வீட்டில் எப்போ மட்டன் வாங்கினாலும் கண்டிப்பாக இந்த மட்டன் ரசம் வச்சிருவோம். இதை வந்து நம்ம ஒயிட் ரைஸ்லையுமே ஊற்றி சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா சூப் மாதிரி கூட குடிக்கலாம். மட்டன் சூப் தான். ஆக்சுவலாக சூப்னா மிளகு ஜீரகம்லாம் போடுவாங்க. இதெல்லாம் எதுவுமே போடாமல் இது வந்து மட்டன் ரசம்.
மட்டன் ரசம்.
மட்டன் ரசம் நான் வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நான் ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டு சண்டே நான் செஞ்ச ஒரு சிம்பிள் லஞ்சு. எறா தொக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்களே ஒரு குக்கிங் ஸ்பெஷலிஸ்ட், அது சொல்ல மறந்துட்டியே.
ஆமா, அவங்களே குக்கிங் ஸ்பெஷலிஸ்ட் தான். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் போது அவங்கள உட்கார வச்சு நம்ம தான் செஞ்சு போடணும். அது நல்லாவே இல்லைனாலும் அவங்களுக்கு நம்ம தான் செஞ்சு போடணும். உங்க வீட்டுலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.